அவங்க உங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வர்றாங்க. இப்போ நீங்கள் authority. ஒருத்தர் அவங்க பையனுக்கு வந்து கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கள் சார், பையன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான் சார், இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான் சார், எப்போ வருவார்? நீங்கள் authority ஆனால் தான் வருவார். இதில் உங்கள் பங்களிப்புகள் வந்து அதிகமாகும், உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகும். நீங்கள் மெனக்கெடணும். நிறைய பேர் போய் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களை கூப்பிட வர்ற ஜனங்கள் மத்தியில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், முகத்து முகம் சுளிக்காமல் போயிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவியாகவும் ஒத்துழைப்பாகவும் நீங்கள் இருக்கணும். ஏன்னா அந்த மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க, உங்களை ஏற்றுக்குவாங்க, உங்களை தேடுவாங்க. நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு தேடுவாங்க உங்களை. ஏன்னா நீங்கள் authority. நீங்கள் authority ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த authority ஆகிறதுக்கு உண்டான சிரத்தைகளில் வந்து நீங்கள் நிறைய ஈடுபட்டிருப்பீங்க, நிறையா.